முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். ஜாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழை வழங்க வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஜாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழை வழங்குவதற்கு வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. திருப்பத்தூரை சேர்ந்த சந்தோஷ் என்பவர் ஜாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழ் வழங்க உத்தரவிடக் கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஜாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழை வழங்க வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. திருப்பத்தூரை சேர்ந்த சந்தோஷ் என்பவர் ஜாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழ் வழங்க உத்தரவிடக் கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஜாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழை வழங்குவதற்கு வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. திருப்பத்தூரை சேர்ந்த சந்தோஷ் என்பவர் ஜாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழ் வழங்க உத்தரவிடக் கோரிய வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஜாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழை வழங்குவதற்கு வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. மனு மீது தாசில்தார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.